Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. Saibaba Thursday special reading என்ன மெசேஜஸ் உங்களுக்கு கொடுக்குறாரு பார்க்கலாம், ஓகேவா? So pile one, pile two, pile three, right? எது சூஸ் பண்ணணும் சூஸ் பண்ணிக்கோங்க. Let us start with pile one. யாரெல்லாம் இந்த கிறிஸ்டல் சூஸ் பண்ணியிருந்தீங்களோ ஆரஞ்சு கலர் பைல் ஒன், உங்களுக்கான மெசேஜஸ் என்னன்னு பார்க்கலாம். வாழ்க்கையில் குறிக்கோள். உனது வாழ்க்கையின் குறிக்கோள் இவ்வுலகத்தின் காப்பாளனாகவும் சேவகனாகவும் இருப்பதே. தெய்வீக ஒருமைப்பாடு. ஒன்றே இறைவன், அவனை அடைய பல வழிகள் இருப்பினும் நாம் அனைவரும் ஒருமைப்பட்டவர்களே. நற்குணங்கள் நிறைந்து இருப்பது மட்டும் போதாது, உறுதிப்பாட்டுடன் இருத்தல் அவசியம். உன்னிடத்தில் உள்ள ஆண்மையின் வலிமைகளையும் பெண்மையின் மென்மைகள் தனையும் சமமாக பாவிக்கவும். ஓகே, ஸோ பைல் ஒன் உங்களுக்கான மெசேஜ் என்ன பார்க்கலாம். ஸோ லைஃப்பில் வந்து நீங்கள் ஒரு கண்டிப்பாக ஒரு குறிக்கோள் வச்சுட்டு நீங்கள் மூவ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, ஓகேவா? சம்டைம்ஸ் உங்களுடைய லட்சியம் நிறைவேறலைன்னா மேபி உங்களுக்கு ஒரு சங்கடம் வரலாம், ரைட்? ஸோ எடுத்த கோலை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா உறுதியான மனசோட அதை வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். உங்களுக்கான வெற்றி கண்டிப்பாக இருக்குது. ஸோ உங்களுடைய முயற்சி ஏற்ற இறக்கமாக இருக்கலாம், பட் அதை கவனிங்க. ஸோ உங்கள் மன உறுதியோட அதே நேரம் டிவைனோட ஒரு கனெக்ஷனோட ஈவன் நீங்கள் மெடிடேஷன் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ உங்களுடைய கோலை வந்து நீங்கள் அச்சீவ் பண்ணுறதுக்கான முயற்சியில் வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு சமநிலை வந்து தேவைப்படுது, ஓகேவா? இதில் இருக்கிற மெசேஜ் போக இதுவும் இந்த மெசேஜஸும் வந்து உங்களுக்கு பொருந்தும், ரைட்? ஸோ எல்லாரையும் சமமாக பாவிக்கிற ஒரு மனநிலையும் ஏற்படுத்திக்கோங்க, ஓகேங்களா? ஸோ வாழ்க்கையோடைய லட்சியம் என்ன அப்படின்றத டிசைட் பண்ணோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் அதை நோக்கி போகிறதுக்கு. எனக்கு லட்சியமே இல்லை அப்படின்னு நினச்சோன்னு வைங்களேன், எதை பண்ணுறது அப்படின்றதே தெரியாமல் இருப்போம். ஸோ ஒரு எய்மை வச்சுக்கிட்டு அதை நோக்கி நீங்கள் ஸ்டெப் எடுங்க அப்படின்றது தான் பைல் ஒன்றுக்கு வந்து சாய்பாபா வந்து மெசேஜாக கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ எல்லாருக்குள்ளேயும் ஆண் தன்மையும் இருக்குது, பெண் தன்மையும் இருக்குது. அது அது ஈக்குவலாக கொண்டுட்டு போகிறது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்கள் லைஃப்பை வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு, சரியா? ஸோ இறைவன் வந்து ஒரு ஒரு ஒருவர் தான் இல்லையா? போகிற பாதைகள் தான் நிறைய பாதைகள். மேபி உங்களுக்கு எந்த பாதை சூஸ் பண்ண, சில பேருக்கு ஸ்பிரிச்சுவலாக வந்து ஒரு லட்சியம் வச்சுருக்கலாம். பட் எந்த பாதை சூஸ் பண்ணுறதுன்னு ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கீங்களா? அதுக்கான பதிலாக இருக்கும் இந்த இது. ஸோ நீங்கள் எந்த பாதையை சூஸ் பண்ணுறீங்களோ அதில் இருக்கிற ப்ரொசீஜரை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அந்த ப்ராக்டிஸை கரெக்டாக நீங்கள் பண்ணும்போது என்ன மாற்றங்கள் ஏற்படுதுன்னு கவனிங்க. மாற்றமே இல்லாமல் அதுலேயே வந்து போய்கிட்டே இருந்தால் அது வேஸ்ட் ஆஃப் டைம். மாற்றம் ஏற்படுது அப்படின்றது தெரியும் பட்சத்தில் நீங்கள் அதையே வந்து ஃபாலோ பண்ணலாம். ஓகேவா? ஸோ பைல் ஒன், இது ஒரு சிலருக்கு ஸ்பெசிஃபிக்கான மெசேஜாக தெரியுது. ஸோ மன உறுதி வந்து மேபி உங்கள்கிட்ட கம்மியாக இருக்கலாம். அதுதான் வந்து இந்த மெசேஜ் மூலமாக உங்களுக்கு சொல்ல வர்றாரு. ஸோ மன உறுதியோடு நீங்கள் இருங்க, ஸோ that உங்களுடைய லட்சியத்தை நீங்கள் அடைய முடியும். ஓகேவா? Okay, pile one. So இதுதான் உங்களுக்கான messages from Saibaba. Thank you for வாட்சிங். I will meet you in my next video. Take care, bye. Next pile two, யாரெல்லாம் இந்த ப்ளூ கலர் கிறிஸ்டல் சூஸ் பண்ணியிருந்தீங்களோ பைல் டூ உங்களுக்கான மெசேஜஸ் என்ன பார்க்கலாம். ஆழ்ந்த உள்நம்பிக்கை. உனது ஆழ்ந்த உள்நம்பிக்கையானது உன் துன்பங்களையும் கவலைகளையும் அடக்கி மேலோங்கட்டும். வாழ்க்கை ஒரு புத்தகம், அதில் சில கெட்ட அத்தியாயங்களும் இருக்கலாம். நம்பிக்கை வைத்திருந்தால் நல்லவைகளும் வருவது நிச்சயம். எவருடைய வாழ்க்கையிலாவது ஒரு ஒளி தரும் வழிகாட்டியாக திகழ்வாய். கவலை கொள்ளாதே, உன்னை அடைய வேண்டியது ஏதாவது இருந்தால் அது கட்டாயமாக உன்னை வந்தடையும். ஸோ பைல் டூ மேபி இது எனக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு நீங்கள் பார்த்துருந்துருக்கலாம். அதுக்கான பதிலாக தெரியுது. ஸோ மனம் சோர்ந்து போக வேண்டாம். சில கஷ்டங்கள் சில இடையூறுகள் வந்துட்டே இருக்குது உங்களுக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு முடிவு தேடி தான் அது வருது. ஒரு நல்ல முடிவு உங்களை தேடி வரப்போகுது. நம்பிக்கையோடு இருங்க. உங்களுக்கான ஒரு டிவைன் டைமிங் வரும்போது கண்டிப்பாக ஒரு கைடன்ஸும் கிடைக்கும். ஸோ அந்த கைடன் இப்போவுமே வந்து சில பேருக்கு டிவைன் கைடன்ஸ் கிடச்சிட்டு இருக்கலாம். அப்போது அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அதாவது திருப்பி திருப்பி வந்து ஒரு பிரச்சனை அதையே நான் யோசிச்சுட்டு இருக்கேன்னு யோசிச்சுட்டே இருக்காதீங்க. ஒரு புத்தகத்தில் அந்த பக்கம் வந்து படிக்கிறீங்க, அதுதான் உங்கள் ப்ராப்ளம். ஸோ அது வந்து திருப்பிடலாம், அடுத்த பக்கத்துக்கு போயிடலாம், அதிலே இருக்க வேண்டாம் அப்படின்றது தான் பாபாவுடைய அட்வைஸ், ரைட்? ஸோ ஒரு நம்பிக்கையோடு இருங்க. அவர் மேலே, பாபா மேலே வந்து ஒரு நம்பிக்கையோட உங்களுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பையும் எடுத்து வைக்கும்போது அவரே வந்து உங்களுக்கு வழி காட்டிகிட்டு இருக்கார். ஓகே, ஸோ அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். டிவைன் டைமிங் வரும்போது நீங்கள் நினைக்கிற விஷயம் வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த இங்கே சொல்கிறாரு. ஓகேவா? ஆனால் உங்களுடைய நம்பிக்கை ஏற்ற இறக்கமாக இருக்கலாம். பட் அதெல்லாம் விட்டுட்டு முழு நம்பிக்கையாக இருங்க. ஓகேவா?
அது வந்து உங்களுடைய கஷ்டம், கவலை இதெல்லாம் வந்து டாமினேட் பண்ணிடும். ஸோ நம்பிக்கைன்றது ரொம்ப முக்கியம். ஒரு உங்களுக்கான ஒரு நேரம் வ வருது அப்படின்னு இங்கே ஒரு கன்ஃபர்மேஷனை கொடுக்குறாரு. ஸோ அவருடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக கூட இருக்கலாம். ஸோ இந்த வழிகாட்டுதலை நீங்கள் எடுத்துக்கோங்க. மோரோவர் சில பேர் வந்து நீங்கள் வழிகாட்டக்கூடிய ஒரு பொசிஷனில் இருக்கலாம், இல்லை ஒரு பொசிஷன் உங்களுக்கு வரலாம். ஜாப் ரிலேட்டடாக மேபி நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, அது ரிலேட்டடாக சில பிரச்சனைகள் போயிட்டுருக்கு அப்படின்னா கவலையப்படாதீங்க, நம்பிக்கையோடு இருங்க. நல்ல ஒரு பொசிஷன், மற்றவங்களை நீங்கள் வழி நடத்தக்கூடிய ஒரு பொசிஷன் சரியான நேரத்தில் வந்து உங்களுக்கு வரும் அப்படின்ற ஒரு மெசேஜ் தான் இங்கே பாபா வந்து உங்களுக்கு தராங்க. ஓகேவா? ஸோ பைல் டூ இதுதான் வந்து சாய்பாபாவோட மெசேஜ் உங்களுக்கு. Next let us see pile three. யாரெல்லாம் இந்த டைகர் ஐ கிறிஸ்டல் சூஸ் பண்ணீங்களோ ப்ரௌன் கலர். பைல் த்ரீ உங்களுக்கான messages three C's cut clear cancel. அனைத்து தீய நிகழ்வுகளின் கசப்பான நினைவுகளை எல்லாம் அறுத்தெறிந்து தூய்மை அடைந்து அகற்றிவிட்டு அமைதி பெறுவாய். ஸோ பைல் த்ரீ நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னா யாரை வேணாலும் நம்பக்கூடியவங்களாக இருந்துட்டு இருக்கலாம். ஸோ அந்த நம்பிக்கையினால் உங்கள் வாழ்க்கையில் நிறைய மா மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். மேபி அது உங்களுக்கு நிறைய வலிகளை கொடுத்துருக்கும், வே கவலைகளை கொடுத்துருந்துருக்கலாம். Okay, pile three. So யாரையும் நீங்கள் எல்லாரையும் அப்படியே நம்பணும்னு அவசியம் இல்லை. இது எப்படின்னா நல்லா மெடிடேஷன் பண்ண பண்ண இல்லை ஆல்வேஸ் பாபாவோட உங்களை கனெக்ட் பண்ணிட்டே இருங்க. அப்போது வந்து சரியான ஒரு புரிதல் உங்களுக்குள்ளே ஏற்படும். ஈஸியாக வந்து புரிஞ்சுப்பீங்க, யார் உங்களை ஏமாத்துறாங்க ஏமாற்றலை அப்படின்றத உங்களால் புரிஞ்சுக்க முடியும். இனிமேல் அப்படி பண்ணுங்கள், இதுவரையும் போனது போகட்டும். ஓகேவா? ஸோ இந்த நம்பி நம்பிட்டு இருந்தனால வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டுருச்சு, பல கவலைகள் இருக்குது. இன்னும் அதையே சுமந்துட்டு இருக்கீங்களா? அதை தூக்கி இந்த அக்னியில் போட்டுருங்க. அவருடைய இந்த புனித அக்னியில் போட்டு எல்லாத்தையும் எரிச்சிருங்க. அவர்கிட்ட சரண்டர் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேவா? Pile three. So எல்லாத்தையும் வந்து கட் கிளியர் கேன்சல் பண்ணிடுங்க. அதெல்லாம் வந்து இனிமேல் உதவ போகிறதில்ல. அதையே நினச்சி கவலைப்படுறதுனால அது ஏதாவது வந்து ஆக போகுதா, அதெல்லாம் அப்படியே இதில் போட்டு எரிச்சிட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்க. ஓகேவா? அதில் நம்பிக்கை வைங்க. உங்கள் லைஃப்பை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஒரு டார்க்லேருந்து ஒரு வெளிச்சத்துக்கு, இருட்டிலேருந்து நீங்கள் வெளிச்சத்துக்கு வரணும்னா உங்களால் முடியும். அந்த மாற்றத்தை வந்து உங்களால் பண்ண முடியும். எப்போது இந்த தேவையில்லாததெல்லாம் வந்து தூக்கி இந்த நெருப்புக்குள்ளே போட்டு எரிச்சிருங்க. ஓகேவா? ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கான ஒரு மாற்றம் வருது. ஆனால் பாபா வந்து கண்டிப்பாக சொல்லிட்டாரு, நீங்கள் இந்த கவலைகளெல்லாம் இந்த புனித அக்னியில் போட்டு எரிச்சிரு, அதுக்கப்புறம் பாரு என்ன ஒரு மாற்றம் உன் லைஃப்பில் வருது நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே, ஸோ அவரை வந்து நம்புங்க. ஓகேவா?
ஓகேங்களா? ஸோ மறுபடியும் மறுபடியும் ஒரே விஷயத்த வந்து உங்களை பாதித்த விஷயத்தையே பேசிகிட்டே இருக்காதீங்க. ஒன்ஸ் இந்த அக்னியில் போட்டு எரிச்சிட்டிங்களா, it just forget about it. அதோடு அதை மறந்துடணும், அதை விட்டுறணும், அதையே பேசக்கூடாது. நான் என்ன அது எரிஞ்சு போச்சு, ஓகேவா? மறுபடியும் அதை பேசுனீங்கன்னா அதுக்கு மறுபடியும் நீங்கள் உயிரோட்டம் கொடுக்குறீங்க. அப்போ அதிலே அந்த எனர்ஜிலே தான் இருப்பீங்க. அதனால் ஒன் இதை தூக்கி இந்த இதுக்குள்ளே போட்டு எரிச்சிட்டிங்கன்னா ஃபினிஷ்டு. அண்ட் then உங்களுக்குள்ளே ஒரு மாற்றம் ஏற்படுறத நீங்கள் பாருங்கள். பாபா மேலே ஒரு நம்பிக்கையோடு இருங்க. உங்களுக்கான வாழ்க்கையில் உங்களுக்கான ஒரு மாற்றம் வர இருக்குது பைல் த்ரீ அப்படின்னு பாபா உங்களுக்கு சொல்கிறாங்க. Okay, so pile three, thank you for வாட்சிங். I meet in my next video. Take care, bye.